ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம ஆரம்பத்துலேருந்து என்னெல்லாம் செடி மரக்கன்றுகள் அந்த மாதிரி வச்சோம், அதெல்லாம் அதோட வளர்ச்சியெல்லாம் இன்றைக்கி உரம்லாம் இல்லாமல் இயற்கையான முறையில் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத தான் இப்போதைக்கு பார்க்க போகிறோம். ஏன்னா நானுமே ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து இப்போ தான் வந்து நான் அடிக்கடி தோட்டத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அதனால தான் என்னால் வீடியோ எடுத்து போட முடியல. இப்போ ஓரளவுக்கு எல்லாமே வளர்ந்து வந்திருக்கு. என்னோடய வீடியோ ஆரம்பத்தில் பார்த்துருந்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், நம்மளோட தோட்டத்தில் எந்த விதமான செடிகளுமே இல்லை, நிழலுக்கு கூட இடம் இல்லை நம்ம ஃபஸ்ட்டு விவசாயம் பண்ணும் பொழுது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்.
இங்கே பாரு கொய்யாக்கா.
கன்று எல்லாமே கண்ணாக நம்மளாக வச்சோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொய்யாலாம் வந்து காய்க்கிற ஸ்டேஜுக்கே வந்துருச்சு. ரொம்ப நாள் நானே அதை போய் பார்க்கல. இதை பார்த்தோன்னே பாப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம் பாருங்கள்.
இங்க ஒரு பெருசு
எங்கே பெருசு?
தாங்கிட்டலாம் கிடக்குங்கிட்டு பாரு.
நம்ம வந்து இதெல்லாம் பார்க்கவே இல்லை.
வானா ஒரே ஒரு கையாப்பில.
ஆஹா, பெருசானோடனே பறிச்சுக்கலாமா? அன்றைக்கி அப்பா பறிச்சுட்டு வந்துச்சுல வீட்டுக்கு, அது இதில் இருந்துதான். கொஞ்சம் பெருசானோடனே பறித்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ரெண்டு பறிக்கலாமா?
நல்லா இருக்காதுமா அப்புறம்.
நல்லா இருக்கு. நம்ம இதையும் இப்போ வீடியோ எடுத்து வச்சுக்கோ.
பார்க்கவே சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ஏற்கனவே ஒரு 2 பழம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அந்த உள்ள சிகப்பு கலரில் இருக்கும்ல அந்த கொய்யா தான். ரொம்ப பெருசாலாம் ஆகலை, நார்மல் ஸ்டேஜ்லேயே பழுத்துருது. ஆனால் செடியில் வந்து இப்போ தான் நாங்கள் பார்க்குறோம். அதனால் சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கே. இன்னும் கொஞ்ச நாள் ஆகும் அது பறிக்கிறதுக்கு. அப்புறம் வந்து இது மாங்கன்று வச்சதும் மரமாகவே ஆயிடுச்சு. அதில் அழகாக ஒரு கூடு கட்டியிருக்கு ஏதோ. பாப்பா அதை பார்த்தோன்னே அம்மா ஏதோ கூடு கட்டியிருக்கு அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தா. அதனால தான் அதை நல்லா க்ளோஸில் காமிச்சேன் அவளுக்கு. அப்புறம் பில்லு கொல்லைக்குள்ளேயே வந்து தென்னங்கன்று வச்சுருக்காங்க. அது ஓரத்தில் உள்ளதெல்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் வளர்ந்துருக்கு, உள்ளே உள்ளது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது வளர்ச்சி. வளர்ச்சின்னு பார்க்கும் பொழுது என்னமோ உரம் அந்த மாதிரிலாம் இல்லைன்னா கொஞ்சம் கம்மியாக தான் ரொம்ப ஸ்லோவாக தெரியுது. ஆனாலும் நமக்கு அது அதோட பலன் நல்லா இருக்கும்னா வந்து நம்ம வெயிட் பண்ணுறதுல தப்பு இல்லை. இது நெல்லிக்காய் மரம். அதில் ஏதோ ஒரு கொடி வகையை ஊனியிருக்காங்க. அது என்னன்னு எனக்கு தெரியல, இன்னும் காய்க்கல, அவரையாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் பாதாம் மரம், இது வந்து நம்மளோட பில்லுக்குள்ள ஓரத்தில் வச்சது. பாதாம்லாம் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஃபஸ்ட்டு நம்ம வச்சது. அது நல்லாவே பெருசாக மரமாகி நமக்கு இப்போ நிறையாவே அதில் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு.
இல்லை.
பாதம், கொடிக்காப்புள்ளி, அப்புறம் பிளாங்கன்னெல்லாம். பாதாம் மரத்தோட நிழலில் வந்து நம்ம இயற்கையான முறைகளில் தயாரித்த உரங்கள்லாம் வச்சுருக்காங்க. அதில் எனக்கு தெரிஞ்சு மீன் அமிலம் மட்டும் எனக்கு தெரியும்.
அது வந்து எதுக்காக வச்சுருக்காங்கன்னா, இப்போ இதை களை வெட்டி முடித்தோடனையும் இதில் வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்காக அதை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க மாமா.
இங்கே களை வெட்டலை. இது வந்து போன வருஷமே நான் சொல்லியிருப்பேன். இப்போ ஆள் விட்டு களை வெட்டுறதுன்றதே ஒரு பெரிய ப்ராசஸாக இருக்குது. அதனால் மாமா ஒரு வண்டி அவங்களே தயாரித்து அதை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. கொஞ்சம் ஓட்டி பார்த்தாங்க, மழை, அதுக்கப்புறம் ஓட்ட முடியல. அதுக்கு நான் வந்து ஓட்டுற வீடியோக்கு முடிஞ்சால் இதில் காமிக்கிறேன், இல்லைன்னா அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் போடுறேன். இது வந்து நம்ம கொல்லை ஓரத்தில் வரப்பில் இருக்க நார்த்தங்கன்று, மாங்கன்று, கொய்யாக்கன்று இதெல்லாம் ஏன் மரமாக ஆகலைன்னொன்னா நம்ம வந்து இந்த பக்கம் வேலி அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நம்ம விவசாயம் பண்ணுற நேரம் கொஞ்சம் பார்த்துக்குறோம். மற்ற நேரம் ஆடு மாடு இந்த மாதிரி உள்ளே வந்துடுறதுனால அந்த கொஞ்ச நாள் விவசாயம் பண்ணாமல் 2-3 மாதம் இருக்கும் பொழுது அது கடிச்சிருது. அதனால தான் இதோட வளர்ச்சி வந்து ரொம்பவே ரொம்ப கம்மியாக இருக்குது. இல்லைன்னா இது நேரம் மரமாகவே இருந்திருக்கும் அந்த நார்த்தெல்லாம். இது வந்து அகத்தி நல்லாவே மரம் பெருசாகிடுச்சு. மாமா ஊருக்கு வந்திருந்த புதுசில் அவங்களுக்கு கொஞ்சம் அகத்தி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வாயெல்லாம் கொஞ்சம் இந்த கிளைமேட்டு சேஞ்ச் ஆனதில் புண்ணாயிடுச்சு. அகத்தி கிடைக்கவே இல்லை. நாங்கள் போய் மார்க்கெட் மார்க்கெட்டாக திரிஞ்சோம். இப்போ நம்மக்கிட்டே நிறைய மரம் இருக்குது, அதை யூஸ் பண்ணக்கூட முடியல, அந்தளவுக்கு நிறைய இருக்குது. இது வந்து கொஞ்சம் அவங்க அப்பாவை பற்றின அப்டேட் அவங்களே கொடுக்கணுன்னு ஆசைப்பட்டாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
இல்லை ஃப்ரெண்ட், இங்கே கொஞ்சம் பாருங்க ஃப்ரெண்ட், அவ்வளோக்கு அவ்வளோ புல்லே இல்லை. இது எங்கள் அப்பா செஞ்ச வண்டியை காமிக்கிறேன் பாருங்க ஃப்ரெண்ட். எங்கள் அப்பா சைக்கிள் டயராலேயே இந்த வண்டி உருவாக்கியிருக்காரு பாருங்க. சின்ன சைக்கிள் டயரை வச்சு எங்கள் அப்பா இந்த வண்டி உருவாக்கியிருக்காரு. இது அரை கொல்லை தான் எங்கள் அப்பா உழுதுருக்காரு. அதுக்கு அங்கிட்டு உழுகல கால்.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அவங்க அப்பாவாக ரெடி பண்ணது. சரி, அதை வச்சு ஆனால் கொஞ்சம் தான் ஓட்டினாங்க. மழை வந்துருச்சு இன்றைக்கும். என்னமோ தெரில, இந்த தடவை விதை என்றைக்கு போட வந்தோமோ அன்னைக்கு ஈவினிங் பிடிச்ச மழை இப்போ வரைக்குமே மழையாகவே போயிட்டுருக்கு. அதனால தான் இன்னொரு கொல்லை இன்னும் போடவே இல்லை, கடலை போடாமல் அப்படியே இருக்குது. இந்த டைம் என்ன தான் ஆக போகுதுன்னே தெரியவே இல்லை எங்களுக்கு. அதனால் பில்லும் ரொம்ப அதிகம் வந்துருச்சு. இப்போ ஆள் கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. அதனால் இவங்க சும்மா லைட்டாக இப்படி ஓட்டி விட்டு பார்ப்போம். இடையிலலாம் கண்ணுக்கு பக்கத்தில் கொஞ்சம் புல் இருக்க தான் செய்யுது. சரி, எங்குமே இந்த மாதிரி ஓட்டி விட்டு ஆள் விட்டால் கொஞ்சம் ஆள் கூலி குறையும் அப்படின்றதுக்காக வேண்டி அப்படி செய்யலாம்னு நினச்சிட்ருக்கோம். ஆனால் அதுவுமே இன்னும் முடியல, மழை தூறிட்டே இருக்கிறதுனால செய்ய முடியல. பார்ப்போம், பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதுக்கப்புறம் நாங்கள் வெற்றிகரமாக 4 வருஷமாக வந்து இயற்கை விவசாயமே பண்ணிகிட்ருக்கோம். அதிகம் வந்து நம்ம வேறு எதுவும் பண்ணலைன்னாலும் கடலை தான் போட்டுட்ருக்கோம். அதுவே ஓகே தான். அது இல்லாமல் இன்னொரு என்ன ஒரு சந்தோஷம்னா, எல்லா வகையான செடியுமே வச்சுட்டாங்க. பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் வர்ற நேரம் போகிற நேரம் ஏதாவது பறித்து நம்மளே எந்த விதமான உரமும் இல்லாமல் பிள்ளைங்க சாப்பிட்ற அளவுக்கு தயாரித்ததுன்னு சொல்லி அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்குமே அதில் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா மாதுளம்லாம் நல்லாவே பழுத்துருச்சு. மாதுளை, கொய்யா இந்த மாதிரி இன்னுமே நெல்லிக்காய் காய்ச்சிரும். இன்னும் கொஞ்ச நாளில் மாங்காய், அந்த மாதிரி நம்ம வீட்டு நம்ம பிள்ளைங்களுக்கு தேவையான அளவுக்கு நம்மளால் விளைவிக்க முடிஞ்சால் அதுவே வந்து பெரிய வரம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் எப்போ எந்த வயசில் என்ன நோய் வருது, என்ன காரணத்தினால வருது, அதுவே இன்னும் தெரியவே இல்லை. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்மளால் முடிஞ்சதை செஞ்சு நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்குறதுல ஒரு சந்தோஷம். அதனால் நானுமே ஃபஸ்ட்டு எல்லோரும் மாதிரியும் அவங்கள என்ன இந்த காலத்தில் இப்படி இருக்கீங்கன்னு சொல்லி சொல்லி நானுமே இப்போ மாறிட்டேன். அதனால் ரொம்பவே சந்தோஷம். ஆனால் இந்த தடவை வந்து விவசாயம் அதில் கிடைக்கிற வருமானம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ரொம்ப ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. எல்லோரும் சொல்கிறபடி செலவே இல்லாமல் அவ்வளோ சம்பாதிச்சிடலாம், இவ்வளோ சம்பாதிச்சிடலாம் அப்படிலாம் கிடையாது. என்னைய கேட்டால் ஆரோக்கியமாக நம்ம பிள்ளைங்களுக்கு தேவையானதை கொஞ்சம் கஷ்டப்பட்டால் நம்மளால் விளைவிக்க வைக்க முடியும், நல்லா விளைய வைக்கவே முடியும். ஆனால் கொஞ்சம் கஷ்டப்படணும், அவ்வளோதான். ஏன்னா இப்போதைக்கு வந்து நான் அதிகம் போய் எந்த வேலையும் என்னால் செய்ய எப்போ நேரம் இருக்கோ அப்போ மட்டும்தான் என்னால் போக முடியுது. மற்றபடி எல்லா வேலையும் அவங்க ஒரு ஆளாகவே தான் செஞ்சுக்கிறாங்க. அது வந்து ரொம்பவே கஷ்டம்தான். இருந்தாலும் அதை வந்து கஷ்டம்னு நினைக்கிறதில்ல. நான் கூட கஷ்டமாக இருக்குது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். அவங்க அதை விரும்பி செய்கிறதுனால அவங்களுக்கு அந்த கஷ்டம் தெரியலையோ என்னமோ, அது எனக்கு தெரியல. ஆனால் உண்மையிலேயே வந்து அவங்கள பார்க்க எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா வந்து சிங்கப்பூரில் ஓரளவுக்கு சம்பாதிச்சுட்டு இங்கே வந்து எல்லாமே கம்மி, வேலை மட்டும்தான் அதிகமாக இருக்குது. பார்ப்போம், நமக்கும் நாள் கஷ்டப்பட்டதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போதைக்கு ஓரளவுக்கு எங்களுக்கு உண்டான பலன் கிடச்சிருச்சு. வருமானன்றதும் நமக்கு கண்டிப்பாக அடுத்தடுத்து இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். நம்பி இதை செஞ்சிகிட்ருக்கோம். அதனால் வேண்டி இனிமேல் கஷ்டத்தை மீறி வந்தாச்சு, இனிமேல் ஒன்றும் கஷ்டம் இல்லை. கண்டிப்பாக சமாளித்து இனிமேல் மாறப்போகிறதும் இல்லை. இயற்கை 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 தான். அதில் வந்து எந்த விதமான மாற்றமும் கிடையவே கிடையாது. நமக்குள்ளே இந்த அளவுக்கு பசுமையை பார்க்குறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். Thank you. கண்டிப்பாக இயற்கை விவசாயன்றது எல்லாருமே விரும்புகிறது. எங்களை மாதிரியே விவசாயத்தை ரொம்ப பிடிக்கும்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.